வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் காண இருக்கிறது பார்த்திங்கன்னா நமது சப்ஸ்கிரைபர்கள் தயார் பண்ண பொருட்களை நமது பார்வைக்கு அனுப்பிச்சிருக்காங்க வணிக பாலம் என்ற நிகழ்ச்சியில். இப்போ பார்க்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைபர்கள் தாங்க சொந்தமாக தயார் பண்ணுறாங்க. அதை இங்கே அனுப்பி நேயர்களுக்கு காட்ட சொல்லியிருக்காங்க, நண்பர்களுக்கு. நீங்கள் பார்க்குறது இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான பொருட்கள் தாங்க. தொடர்ந்து எமது tamil thozhil சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு வாரமும் இதுமாரி சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி பக்கத்துலேருந்து ஒருத்தர் அனுப்பிச்சிருக்காரு. சுருள் பாசி அவர் சொந்தமாக தயார் பண்ணி இந்த மாதிரி பேக் பண்ணி விற்கிறாருங்க. டேப்லெட்டாகவும் விற்கிறாரு, பவுடராகவும் விற்கிறாரு. இதில் அவருடைய தொலைபேசி எண் இருக்குது. தேவைப்படுறவங்க அவரை தொடர்பு கொண்டு வாங்கி கொள்ளலாம். மொத்த விலைக்கும் விற்கிறாரு, சில்லறை விலைக்கும் விற்கிறாரு. என்ன விவரங்கள் என்பதை இந்த வீடியோவில் இப்போ நான் காட்டுற அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சாஜன் பயோஃபார்ம் தூத்துக்குடி. இங்கே தொடர்பு கொண்டு கேட்டிங்கன்னா இதோட விளக்கத்தை அவர் தருவார். ஏற்கனவே சுருள் பாசியை பற்றி நிறையா நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். உடல் நலத்திற்கு ஆரோக்கியம் தரக்கூடிய ஒரு பொருள். இதில் வந்து புரோட்டீன் சத்து அதிகமாக இருக்குங்க. இதிலேருந்து பல்வேறு பொருட்கள் நாம் மதிப்பு கூட்டி விற்கலாங்க. ஃபேஸ் க்ரீம், அதாவது முகம் பொலிவை ஆக்கிறதுக்கு கூட இது பயன்படுதுங்க. அடுத்தது நாம் பார்க்க போகிறது வேலூர்லேருந்து ஒருத்தர் ஒரு பெண்மணி நினைச்சிருக்காங்க, ஷைன் ப்ராடக்ட்டுன்ட்டு. இது வந்து டிஷ்வாஷ் லிக்விட். இன்னும் நிறைய ப்ராடக்ட் அவங்க இது பண்ணுறாங்க. ஆனால் அவங்களால கூரியரில் இதை அனுப்ப முடியாததுனால இது ஒன்று மட்டும் தான் அனுப்பிச்சிருக்காங்க. இந்தமாரி toilet cleaner, floor cleaner, soap oil, dishwash liquid, இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட் அவங்க தயார் பண்ணி விற்கிறாங்க. இவங்களோட ஃபோன் நம்பரும் இதில் வீடியோவில் வரும், பார்த்துங்க. தேவைப்படுறவங்க அவங்கள தொடர்பு கொண்டு வாங்கிங்க. இது வந்து பாத்திரம் கழுவுறதுக்கு பயன்படக்கூடிய லிக்விட். இந்த நிறுவனம் பேர் Vishnu enterprises. பார்த்தீங்கனாலே தெரியும், ரொம்ப சிம்பிளாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது. தரம் நான் பயன்படுத்தி பார்த்ததில் இது நல்லாவும் இருக்குது. இதை உங்கள் ஊரில் மொத்தமாக வாங்கி வியாபாரம் பண்ண விரும்புகிறவங்க இவங்ககிட்டருந்து வாங்கி தொடர்பு கொண்டு பயன்பெறுங்க. அடுத்தது பார்க்குறதுல இருக்கிறதுல ரொம்ப வித்தியாசமானதுங்க.
பாப்கார்னுங்க. பாப்கார்னில் இது வந்து சாக்லேட் பாப்கார்ன்ட்டு ஒருத்தர் நமது ஏற்கனவே போட்ட பழைய வீடியோவை பார்த்து மெனக்கெட்டு தயார் பண்ணி எனக்கு அனுப்பிச்சிருக்காரு. இன்னும் இவர் கமர்ஷியலாக இன்னும் தயாராகலை. இவர் எந்த ஊர்லேருந்து அனுப்புகிறாருன்னா ஆந்திராலேருந்து அனுப்பிச்சிருக்காருங்க. இன்னும் இவர் கமர்ஷியலாக இதை டெஸ்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கான்ருக்காரு. இது சாக்லேட் ஃப்ளேவரில் தயார் பண்ணது. சுவை நல்லா தான் இருக்குது. இது போன்று நீங்கள் உங்களுடைய பொருட்களை எமது வணிக பால நிகழ்ச்சியில் அனுப்பணுன்னா இந்த வீடியோ கீழே எனது இமெயில் அட்ரஸ் தரேன். அதில் நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா மற்ற விவரங்கள் தருவேன். அதன் மூலமாக நீங்கள் உங்களுடைய ப்ராடக்டை அனுப்பிச்சிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்தமாரி உங்களுடைய தயாரிப்புகளை காட்டி உங்களுடைய ஃபோன் நம்பரை முகவரிகள் கூட தருவேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இலவச சேவை தான். இதுக்கு கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. தரமான பொருளாக இருந்தால் கண்டிப்பாக இதில் காட்டுவேன். உங்கள் சொந்த தயாரிப்பாக இருந்தால் மட்டுமே இதில் காட்ட முடியும். அதுவும் சொல்லியிருக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வேறு ஒரு பொருளை இதை வாங்கி காட்டினீங்கன்னா அதில் முடியாது. மற்ற விவரங்களுக்கு வீடியோ கீழே பாருங்கள். அதன் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.